அனைவருக்கும் வணக்கம். இன்று 12ஆம் வகுப்பில் அலகு 5இல் எடுத்துக்காட்டு 5.16 பார்க்க போகிறோம். சரிங்களாப்பா? பார்க்கலாமா? பாருங்கள், கொடுத்த சப்ஜெக்ட் நான் வந்து ஷார்ட்டாக எடுத்து எழுதிருக்கேன். தீர்வு கொடுக்கப்பட்டவை. தமிழ் இங்கிலீஷ் மீடியம் வந்து என்ன பண்ணுவாங்க? சால்வு கிவன் that topic வந்து பரவளையம். இங்கிலீஷ் மீடியம் வந்து பேராபோலா சொல்ல போகிறாங்க. குவியம் வந்து ஃபோக்கஸ் சொல்லுவாங்க. -2 √2 0 கொடுத்துருக்காங்க. இயக்குவரைனா டைரக்ட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸ் ஈக்குவல் டு √2. இந்த டைரக்ட்ரிக்ஸ் எக்ஸ் ஈக்குவல் தான் என்ன சொல்லுவாங்க? ஏன்னு சொல்லுவாங்க. எக்ஸ் ஈக்குவல் டு ஏ. ஓகேடாமா? ஈக்குவேஷன் ஆஃப் the parabola கேட்டிருக்காங்க. பரவளையத்தை சமன்பாடு கேட்டிருக்காங்க. சரிங்களாப்பா? ஸோ அப்போ அந்த பாயிண்ட் வந்து -2, 0 போது ஒய் ஆக்ஸ் எக்ஸ் ஆக்சல் குறிக்க போகிறோம். அந்த எக்ஸ் ஆக்ஸ் எப்படின்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குது, அதாவது இடது பக்கம் திறப்புடையதாக இருக்குது. அப்போ வெர்டெக்ஸ் என்னவாக இருக்கும்? முனைப்புள்ளி பண்ணாங்கன்னா 0, 0வாக இருக்கும். 0, 0. அப்போ முனைப்புள்ளி, முனைனா யாரு? வெர்டெக்ஸ் 0, 0 என்ற பாயிண்ட்ஸ் அமைஞ்சிருக்கும். சரியாப்பா? சரி, அப்போது பரவளையமானது பரவளையம் இடது பக்கம் திறப்புடையது அப்படின்னு எழுதணும்பா. சரியா? Open to left hand side, parabola open to left hand side எதனா போதும் நீங்கள் எனக்கு. Y square equal to -4ax. ஓகேவா? அப்போ நம்ம முனைப்பு தெரிஞ்சிச்சு, வெர்டெக்ஸ் தெரிஞ்சிச்சு. அப்போ ஃபார்ம் மாற்றிடுவோம்ப்பா. Y minus k whole square equal to -4ax minus 0. புரியுதாப்பா? So இங்கே ஹெச் பார்த்தோன்னா முனைப்பது தான் 0, கே ஒன்னாது 0, ஏ வந்து பார்த்தீங்கன்னா வெற்ற, அதாவது ஏ குறை கொடுத்து இல்லையா, எக்ஸ் ஈக்குவல் √2 சொன்னோம் இல்லையா, டைரக்ட்ரிக்ஸ் சொன்னோம் இல்லையா? அப்போது ஏ வந்து என்னது? √2. Y minus 0 whole square equal to -4 √2 x minus 0. ஓகேடாமா? அப்போது y square equal to -4 √2 x. ஓகேவா? ஓகேவா? இதை வந்து என்னது? பரவளையத்தை சமன்பாடு. புரியுதாப்பா? நன்றி.